Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர பிரச்சாரத்தில் இறங்கி இருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திமுக, அதிமுக, அமமுக, கமலுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி என்று அனைத்து கட்சிகளும் தேர்தலில் போட்டியிட இருக்கிறது. இந்த நிலையில் நாடு முழுவதும் இந்த தேர்தலில் மக்களுடைய வாக்கு யாருக்கு என்று நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் மத்தியில் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு 283 தொகுதிகள் கிடைக்கும் என்றும் கிடைத்து ஆட்சியை அமைக்கும் என்றும் தற்போது கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்துள்ளது. மேலும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 135 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. என்னதான் மற்ற மாநிலங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்றாலும் தமிழகத்தில் அந்த கூட்டணி படுதோல்வி அடையும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. மொத்தமாக இருக்கும் 39 தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு 34 தொகுதிகள் கிடைக்கும் என்றும் அதிமுக கூட்டணிக்கு வெறும் 5 இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்கு சதவிகிதம் அடிப்படையிலும் திமுக கூட்டணியே முன்னிலையில் இருக்கும் என்றும் மொத்தமுள்ள வாக்குகளில் 52.20% வாக்குகள் திமுகவுக்கு கிடைக்கும் என்றும் அதிமுகவுக்கு 37.20% வாக்குகள் கிடைக்கும் என்றும் கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. மற்ற கட்சிகளுக்கு 10.6% வாக்குகள் கிடைக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுகவில் பல முக்கிய புள்ளிகள் சீட் கிடைக்காததால் தற்போது அதிமுகவிலிருந்து விலகி வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் ஏற்கனவே ராஜகண்ணப்பன் திமுகவில் இணைந்திருக்கிறார். அதே போலவே தற்போது பல முக்கிய புள்ளிகளும் தற்போது விலகி வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் மைத்ரேயன் தற்போது அதிமுகவிலிருந்து விலக இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. மைத்ரேயன் ஆரம்பத்தில் பாஜகவிலிருந்து பின்பு அதிமுகவுக்கு வந்து ராஜ்யசபா எம்பியாக பதவி வகித்து வந்தார். ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து பிரிந்த OPS அணியில் இணைந்தார். இந்த நிலையில் தற்போது நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் எண்ணத்தில் இருந்திருக்கிறார். ஆனால் அவருக்கு சீட் தர தற்போது அதிமுக மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இதனால் கடும் அதிருப்தியில் மைத்ரேயன் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விரைவில் அவர் அதிமுகவை விட்டு வெளியேறலாம் என்று தகவல்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் மைத்ரேயன் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: இன்று வீட்டில் அம்பாரமாக குவிந்துள்ள புத்தகங்கள் மற்றும் பத்திரிகை குறிப்புகளை சரி செய்து அடுக்கிக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பழைய இதழில் கவிஞர் மேத்தா அவர்களுடைய கவிதை வரிகள் படிக்க நேர்ந்தது. என் கால்களில் சற்று வலி ஏற்படும் போது நான் சிறிது இளைப்பாறுகிறேன். நான் இளைப்பாறுவது ஓய்வெடுப்பதற்கு தானே ஒழிய ஓய்ந்து போவதற்கு அல்ல. காத்திருக்கும் வரை நம் பெயர் காற்று என்றே இருக்கட்டும். புறப்பட்டு விட்டால் புயலென புரிய வைப்போம் என்று பதிவிட்டிருக்கிறார். இதற்கிடையே துணை முதலமைச்சர் O Paneerselvam த்துடைய மகனான ரவீந்திரநாத் குமாருக்கு சீட் வழங்கப்பட்டிருப்பது கட்சியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இதை காரணமாக வைத்து பல்வேறு முக்கிய புள்ளிகள் தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேற முடிவெடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன.
இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மற்றும் காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகளுமே இணைந்து போட்டியிடுகின்றன. இந்த நிலையில் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை திமுக தலைவர் ஸ்டாலின் இன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. ஸ்டாலின் இந்த தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் தற்போது தேர்தல் அறிக்கையை அனைவரும் திருப்திப்படுத்தும் நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை அறிக்கையாக தயார் செய்திருக்கிறார். இந்த நிலையில் அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை திமுக அமல்படுத்தும் என்று தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக தற்போது அரசு ஊழியர்களுடைய ஓட்டுகள் அனைத்தையும் திமுக வளைத்து போட்டிருக்கிறது என்றே அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பழைய ஓய்வூதிய திட்டத்தை கோரி பல்வேறு நாட்களாக அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். ஆனால் அப்போது அதிமுக அரசோ தற்போது நிதி நிலைமை சரியில்லை என்றும் இதனால் ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடியாது என்று கையை விரித்துவிட்டனர். அரசு ஊழியர்கள் பணிக்கு திரும்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதனால் அரசு ஊழியர்கள் அனைவருமே அதிமுக மீது கடும் அதிருப்தியில் இருந்தனர். இந்த நிலையில் தற்போது திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று கூறியிருப்பதால் அரசு ஊழியர்களுடைய ஓட்டுகள் அனைத்தும் தற்போது திமுக பக்கம் திரும்பியிருக்கிறது என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழக முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமியை இன்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் சந்தித்த நடிகர் கார்த்திக் பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியிருப்பதாவது, அதிமுக தேர்தல் அறிக்கை ஒரு குறையும் மக்களுக்கு ஏற்படாத வகையில் இருப்பதாகவும் அதை படித்து பார்த்தால் புரியும் என்றும் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் இணைந்து விட்டீர்களா என்ற கேள்விக்கு நான் அதிமுகவில் இணைந்து விட்டேன் என்றும் வைத்துக் கொள்ளலாம், ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்றும் வைத்துக் கொள்ளலாம் என்று பதிலளித்திருக்கிறார். அதிமுக ஒரு காலத்தில் முக்குலத்தோர் கட்சி என்று அழைக்கப்பட்டது. அதற்கு காரணம் சசிகலா குடும்பம் என்றே கூறலாம். இப்போது சசிகலா குடும்பத்தினர் அதிமுகவில் இல்லாத நிலையில் தென் மாவட்டங்களில் உள்ள முக்குலத்தோர் வாக்குகள் அனைத்துமே தினகரனுக்கே போகும் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் தற்போது அதிமுக நடிகர் கார்த்திகை தேர்தல் நேரத்தில் களமிறக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. சரி, இப்போ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை, அதுக்கப்புறமா அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லி இதை ரெண்டையுமே நீங்கள் பார்த்துட்டீங்களா? இதில் எது வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.